Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்குல சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக ஒரு புட்டு செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் நல்லா துருவி வச்சுருக்கேன். துருவி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் காய விடுங்க, ஈரப்பதம் இல்லாமல். காஞ்சதுக்கப்புறம் எந்த கப்பில் நீங்கள் வந்து அந்த மரவள்ளி கிழங்கு நீங்கள் அளந்தீங்களோ அதே கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அது ஈக்குவலாக வந்துட்டு நீங்கள் ஒரு பவுலில் வந்து அளவு வச்சு நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் லைட்டாக போடுறேன். அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜாரை ஈரம் இல்லாமல் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இது வந்து ஒரே ஒரு சுற்று மட்டும் போட்டுடுங்க போதும். இது நம்ம வந்து புட்டு மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை அரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு வச்சுருக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு புட்டு மாவு எப்படி பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்ப சுற்றிடாதீங்க, ஒரு சுற்று போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி குண்டாலேயோ இல்லை நீங்கள் வந்து துணியிலையோ எதுலேயோ நீங்கள் புட்டு எப்படி அவிப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவிச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி இட்லி குண்டால எடுக்கிறேன். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே அந்த புட்டு மாவை போட்டுட்டேன். அதுக்கு மேலே லைட்டாக துருவின தேங்காவையும் போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறமா கூட தேங்காவை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி புட்டு மாவு பதத்துக்கு அவிச்சியாச்சு. இதில் நீங்கள் சர்க்கரை போட்டு நல்லா கிளறி சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹெல்த்தியான ஒரு புட்டு ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.